தங்கள் வீரர்களை அழைத்துக் கொண்டு உடனே ஆடுகளம் காண வேண்டும். காலதாமதம் செய்தால் களம் இரண்டில் அந்த அணிகள் இறக்கப்படும். போட்டி முடிந்தவுடன் ஆடுகளம் ஆடுகளம் கண்ட ஸ்ரீ முருகா கேட்டரிங் ஏ அணியினருக்கும் இளஞ்சிட்டு பதினஞ்சாம் வேலம்பாளையம் அணியினருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வடபுறம் அலங்கரிக்கும் இளஞ்சிட்டு பதினஞ்சு வேலம்பாளையம், தென்புறம் அலங்கரிக்கும் ஸ்ரீ முருகா கேட்டரிங் ஏ அணியினர்.
இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினர் முதல் வெற்றி புள்ளியை துவங்கியுள்ளனர்.
செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் திரு யு சேகர் அவர்களுக்கும் மற்றும் திரு ஆசிபண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கின்றனர். திரு யுவராஜ் அவர்கள் ஆசிபண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார். திரு யுவராஜ் அவர்களுக்கு சுகுமார் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
இளம் சிட்டு ஒரு வெற்றி புள்ளியும் ஸ்ரீ முருகா ஒரு வெற்றி புள்ளியையும் எடுத்துள்ளது. இரு அணிகளும் தலா ஒவ்வொரு வெற்றி புள்ளியில் எடுத்து சமநிலையில் உள்ளனர். அடுத்து களம் காண வேண்டிய அணிகளான விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரையும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இளம் சிட்டு மூன்று புள்ளிகள், ஸ்ரீமுருகா ஏ மூன்று புள்ளிகள். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி இளஞ்சிட்டு. நான்குக்கு நான்கு.
வடபுறம் இருக்கும் ஆண்கள் பெண்களுக்கு வழிவிட்டு கிழப்புறம் மற்றும் தென்புறமாக அமரவும். வடபுறம் இருக்கும் ஆண்கள் கிழப்புறம் மற்றும் தென்புறமாக அமரவும், பெண்களுக்கு வழிவிட்டு.
கண்ணா, purple T shirt red T shirt நீங்களா கொஞ்சம் அந்த பக்கம் போய்க்குங்க.
இரு அணிகளும் சமநிலை நான்கு நான்கு.
இந்த போட்டி முடிந்தவுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, தாய்மண் சின்னப்புத்தூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து விஆர் ஒன் SPORTS ஃபவுண்டேஷன் அணியினரும் அதனை அடுத்து திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா அந்த கிழவரம் இருக்கிற ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் கீழே அமர்ந்தீங்கன்னா பின்னால் நின்று பார்த்துக்குவாங்க. பின்னால் இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே உட்காருங்க.
தம்பி, ஸ்பீக்கர் கட்டுக்கிற மூணு பேர் அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போயிருங்க. கண்ணா, ஏ கற்பனை கருப்பு சட்டை. பதினஞ்சு வேலம்பாளையம் இளம் சிட்டு அணியின் பதினேழாம் நம்பர் விளையாட்டு வீரர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் ரூபாய் நூறு ஜல்லிவெட்டி ஊர்கவுண்டர் சின்ராஸ் அவர்கள் வழங்கியுள்ளார்.
Third raid.
இளம் சிட்டு அணியின் பதினேழாம் நம்பர் வீரர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் ஜல்லிவெட்டி ஊர்கவுண்டர் சின்ராஸ் அவர்கள் ரூபாய் நூறு வழங்க உள்ளார்.
டவுன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஓம் முருகா கேட்டரிங் ஏ அணியினருக்கு. Official time out.
Jallipatti ஊர்கவுண்டர் சின்னராசு அவர்களுக்கு,
இந்த போட்டி முடிந்தவுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி முடிந்தவுடன் இரு அணிகளும் களம் காண வேண்டும். காலந்தாமதம் செய்யாமல் விழா கமிட்டிக்கு உதவுமாறு அணி வீரர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து we are one sports foundation அணியினரும் அதனை எதிர்த்து திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜல்லிப்பட்டி ஊர்கவுண்டர் சின்ராசு மாப்பிள்ளை அவர்களுக்கு சிறிய வேண்டுகோள். பதினேழாவது பதினேழாவது நம்பர் ரைடு போய் எடுக்கும் பாயிண்ட்களுக்கு நீங்கள் கொடுக்கும் அன்பளிப்பு மிக சந்தோஷமாக உள்ளது. KABADDI யும் கொஞ்சம் பாருங்க. KABADDI கொண்டாங்க போய் பார்க்காம இல்லைங்க. ஒரு நல்ல தொகை கொண்டு கொடுங்க எங்களுக்குமே. வரவேற்கப்படுகிறது மாப்பிள்ளை. தாளக்கரை தாளக்கரை ஊர்கவுண்டர் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறது. வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. வாங்க வாங்க, குயிக்கா வாங்க.
போனஸ் பிளஸ் ஒன், இரண்டு வெற்றி புள்ளிகள். இளம் திட்டு பதினேழாம் நம்பர் இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். பரிசு தொகை அறித்தவர்கள் பாயிண்ட்களை நோட் பண்ணி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நேற்று இரவு நடைபெற்ற ஆட்டத்தில் இளம் சிட்டு பி அணியினர் செஞ்சேரி புத்தூரின் ஏ வகுத்த வரவேற்பை பெற்றனர்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அதனை எதிர்த்து களம் காணும் தாய்மண் சின்னப்புத்தூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்ட இடைவெளியின் போது இளம் சிட்டு ஆறு, ஸ்ரீ முருகா கேட்டரிங் ஏ எட்டு.
செல்வராஜ் நினைவு கோப்பை கால்கட்ட போட்டியில் தோல்வியுறும் அணிக்கு செல்வராஜ் நினைவு கோப்பை வழங்கியுள்ள திரு செந்தில் மேசன் அவர்களை SPORTS கிளப் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
Bonus plus one. அருமையான வெற்றி புள்ளிகள். நம்பர் பதினேழாம் நம்பர் ஆட்டக்காரர் இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளார்.
இந்த போட்டி முடிந்தவுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் இரு அணி வீரர்களும் உடனே ஆடுகளம் காண வேண்டும். அதனையும் அடுத்து we are one sports foundation அணியினும் அதனை எதிர்த்து திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Sri Muruga time out. Sri Muruga catering பதினோரு வெற்றி புள்ளிகளும் இளஞ்சிட்டு அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள்.
எங்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கபடி போட்டிக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் நன்கொடை வழங்கிய செந்தில் காயர்ஸ் உரிமையாளர் சிறு செந்தில் அவர்கள் மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி இளஞ்சிட்டு அணியினருக்கு. அண்ணா இளஞ்சிட்டு ஒன்பது பாயிண்ட் போடுங்கண்ணா. இளஞ்சிட்டு ஒன்பது, ஓம் முருகா ஸ்ரீ முருகா பன்னிரெண்டு. அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஓம் முருகா கேட்டரிங் ஏ அணியினருக்கு. பதிமூன்றுக்கு ஒன்பது. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு.
Time out to Ilamthittu.
இந்த ஆட்டம் முடிவடைந்தவுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். நீங்கள் தயார் நிலையில் இருங்கள்.
எங்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கிய ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கிய திரு எஸ் கே டி பழனிசாமி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
Sri Muruga அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பதினாறு ஸ்ரீ முருகா, இளம்திட்டு ஒன்பது. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணியின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
அருமையான வெற்றி புள்ளி.
இளம் சிட்டு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் இளஞ்சிட்டு அணியினருக்கு. பதினொன்றுக்கு பதினாறு. இளஞ்சிட்டு பனிரெண்டு, ஸ்ரீ முருகா பதினேழு. Time out to Sri Muruga catering.
இந்த போட்டி முடிவடைந்தவுடன் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடுக்கும் இறுதிக்கட்ட அழைப்பு.
அதனையும் அடுத்து V R one sports foundation A foundation அணியினரும் அதனை எதிர்த்து திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து ஆசினிலா சுண்டக்காமுத்தூர் ஏ அணியினரும் விவிஎஸ் சுல்தான்பேட்டை திருப்பூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி இளம் திட்டு அணியினருக்கு. பதிமூன்று பதினேழு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு. Last three minute of game. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீமுருகா அணியினருக்கு. Raider down. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீமுருகா கேட்டரிங். பத்து. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இருபது வெற்றி புள்ளிகள் ஸ்ரீமுருகா கேட்டரிங் ஏ அணியினர். இளம் திட்டு பதிமூன்று. Raider down one plus two three point bonus point to Ilamthittu. Vivekananda university Kovai, Thaiman Chinnaputhur. இரு அணி வீரர்கள் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரண்டு வெற்றி புள்ளிகள் இளந்திட்டு அணியினருக்கு. பதினாறுக்கு இருபத்தி மூன்று.
ஸ்ரீமுருகா கேட்டரிங் ஏ அணியினர் இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளும் இளந்திட்டு பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள். ரைடர் டவுன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீமுருகா கேட்டரிங் இருபத்தி நான்கு பதினாறு.
ஸ்ரீ முருகா கேட்டரிங் ஏ அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இளந்திட்டு பதினேழாம் நம்பர் அணி வீரர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாருமே வாங்க. இளந்திட்டு அணி வீரர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.